ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எந்த எந்த வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நான் குறிப்பாக உனக்கு உணர்த்தி காமித்தேனோ அந்த வேண்டுதல்களெல்லாம் இனி ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய சில வேண்டுதல்களில் மாற்றமும் நிகழ்ந்து அதனை நீ ஏற்றும் கொண்டு விட்டாய். நீ புரிந்து கொண்டாய் என்று நான் நினைக்கின்றேன். நீ புரிந்து கொண்டாய் நான் உனக்கு செய்வதெல்லாம் நல்லது என்று. நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். என் குழந்தைக்காக எது என் குழந்தைக்கு நன்மையை தருமோ, எது என் பிள்ளைக்கு மகிழ்ச்சியை தருமோ அதை மட்டும்தான் நான் தருவேன். நீ இப்போது எடுத்திருக்கும் முடிவு மிகவுமே சரியானது. ஏதோ ஏதோ ஒரு மாயை என்ற வலையில் சிக்கி முன்னால் அவசரமாக ஒரு முடிவும் எடுத்து அதில் நீ சிக்கியும் கொண்டிருந்தாய். அதை உனக்கே தெரியாமல் பத்திரமாக உன்னை அந்த சிக்கலிலிருந்து மாற்றி காமித்து நல்லபடியாக காப்பாற்றிவிட்டேன். மீண்டும் மீண்டும் அந்த சிக்கலில் போய் நீ மாட்டிக்கொள்ளாதே. இப்போது புது வழியை தருகிறேன். அந்த வழியில் நீ சென்றால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உனக்கும் நிம்மதி கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீ உன் வேலையை பார்த்து கொண்டே இருக்கலாம். எந்த சிக்கலுமின்றி மன நிம்மதியுடன் செய்யலாம். உனக்கு தேவையான ஆறுதலான வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டிருக்கும் போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து நீ கவலைப்படுகின்றாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னுடன் தானே இருக்கின்றேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது எதற்கு? சில காலங்கள் இப்படி இருக்கும். அப்புறம் அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள். உன்னுடைய கவனம் முழுவதும் உன் கடமையில் நீ வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கி தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். மற்றது எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவை எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும்படி நான் அமைத்து தருகிறேன். உன்னுடைய எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று என்னிடம் வந்தாயோ அதற்கான நல்ல அறிகுறிகளை எல்லாம் நான் உனக்கு காமித்து விட்டேன். இனி அடுத்தடுத்து அது நடக்கப் போகிறது. நீ வைத்த வேண்டுதல்களில் ஒரு சிறு மாற்றத்தை தந்து அதை நல்ல விதமாக உனக்கு அருள் இருக்கிறேன். அதனை புரிந்து கொண்டு அதன் வழியே நீ போ. உனக்கு செய்வது சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக. நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ என்னுடைய குழந்தை, சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ நான் பெற்றெடுக்காத பிள்ளை என்று யார் சொன்னாலும் இல்லை. நான் உன்னுடைய தந்தை. நான் உனக்கு துணையாக எப்போதுமே இருப்பேன். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்லது நடக்கும்.